Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு குட்டி அறுவடை தாங்க. சிவப்பு வெண்டை, அப்புறம் ஒரு பச்சை வெண்டை. வெண்டைக்காயெல்லாம் வந்து நிறைய அறுவடை பண்ணாமல் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் என்னுடைய தேவைக்கு இது வந்து பூர்த்தி பண்ணுது. ஆனால் டெய்லி ரெண்டு மூணு நாலு அஞ்சு வரைக்கும் நம்ம பறிக்கிறோம். ஏன்னா வெண்டைக்காய் செடி வந்து ரொம்ப ஒன்றும் நம்ம வைக்கல, கம்மியாக தான் வச்சுருக்கோம். நம்ம ரைட் ஹேண்டில் வீடியோ எடுக்கிறோமா, லெஃப்டில் வந்து எனக்கு வெண்டைக்காயை பறிக்கும்போது பறிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்குது. அதனால் நான் பறிச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து பச்சை வெண்டை மூணும் ஒரே ஒரு சிவப்பு வெண்டையும் கிடச்சிருக்கு. இன்னும் ரெண்டெல்லாம் கிடக்கு, கொஞ்சம் வந்து குட்டி குட்டியாக இருக்கனால இப்போ நாளைக்கு பார்க்குறப்ப டபார்னு ரொம்ப வேகமாக வந்து பெருசாக இருக்கும். ஸோ தினமும் நாலு காய், ஒரு ஆறு எட்டு காய் வரைக்கும் கூட பறிச்சிருக்கேன். ஸோ குறைஞ்சபட்சம் நாலு காய் அப்படிங்கிற மாதிரி நம்ம பறிச்சுட்டு தான் இருக்கிறோம். ஸோ அதுவே வந்து அந்த வாரத்தில் எனக்கு வந்து ஒரு காய் கூட்டோ ஏதோ ஒன்று குழம்பு வைக்கிறதுக்கு உதவிடுதுங்க. ஓகே, ஸோ வெண்டைக்காய் வந்து ஒரு பத்து செடி வச்சுருந்தோம் அப்படின்னாக்க ஒரே நாளையில் நம்ம வந்து அரு ஒரே நாளில் சமைக்கிற அளவுக்கு கிடைக்கும். நம்ம வந்து ரெண்டு நாள் சேகரித்து அதுக்கப்புறமா தாங்க சமைச்சுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன்.